ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு எப்போதும் இனி துன்பமே நேராது. நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கின்றேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நான் தான். எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நான் தான். உலகத்தின் ஆதாரமாக நான் இருக்கின்றேன். எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பமே நேராது தெரியுமா? நித்தம் உன்னுடைய மனதில் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள், அவைகள் எல்லாமே உன்னை ஈர்த்து கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி வழியில் ஏற்படும் தடங்கல்கள், இவை எல்லாம் உன்னை மாற்றதான். அதை நீ தெளிவாக புரிந்து கொள். அந்த மாற்றத்திற்கு உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே. ஒரு விஷயம் உன் முன் நடக்கிறது, அதை எதிர்கொள்ள நினை. அதை விட்டுவிட்டு அதை பார்த்து எப்படி தப்பித்து ஓடலாம் என்று நினைக்காதே. தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்துதான் செய்யும். நீயும் ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் உனக்கு வலிகளுக்கும் ஆளாவாய், உனக்கும் வலிக்கும். அதிலிருந்து நீ எப்படி தப்பிக்கலாம் என்று யோசிக்க கூடாது. அதை எப்படி முன்னின்று அதை எதிர்த்து அதிலிருந்து நாம் தாண்டி வர வேண்டும் என்று ஒரு நொடி நீ யோசிக்க வேண்டும். அதற்கு நீ அதை ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான வாழ்வின் சாராம்சம் அமைந்திருக்கிறது. நிகழ்வுகள் என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல் சம அளவாய் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியதென ஒரு நிகழ்வு நடந்திருக்கின்றதா? இல்லவே இல்லை. ஆயிரம் மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன்னுடைய சம அளவில் நிற்க முடியும். ஐம்பூதங்களில் ஒன்றாலான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை! அந்த பரீட்சையை நீ பாது அளவி தாண்டி விட்டாய். நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் பொறுமையுடனும் பக்தியுடனும் அன்புடனும் என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் சம அளவாய் இன்று நீ இருக்கின்றாய். ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். அதன் பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். அதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து வெளியே வருவது என்பதுதான் மிகவுமே சிக்கலான ஒன்று. அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அகங்காரமின்றி தூய்மையான மனதுடன் இருக்க வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டியது அமைதியான மொழிகள், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது. ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் என்பது ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கோ நிறையவே குறிக்கோள்கள் இருக்கும். குறிக்கோளான திசையை இருக்கும் வழிகள் அதிகம். என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்து நிற்பார்.
அதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை நீயே எப்போதும் மட்டம் தாழ்த்தி பேசக்கூடாது. உன்னை நீயே குறைவாக எண்ணக்கூடாது. உன்னை நீ எப்போதும் உயர்வாகவே நினைக்க வேண்டும். ஒரு படி மேலேயே உன்னுடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் எதையுமே சாதித்து காட்ட முடியும். பிரச்சனை என்று ஓடிவிட்டால் அது உன்னை துரத்தி கொண்டுதான் இருக்கும். துரத்த துரத்த உனக்கு வலிதான் அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு முறை ஓடாமல் நின்று திரும்பி பார். அது உன்னை பார்த்து அது ஓட ஆரம்பிக்கும். அப்புறம் பிறகு உனக்கு சந்தோஷம்தானே, உன் வாழ்வில் நிம்மதிதானே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க நான் சொல்வது போல செய்.